வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செந்தூர்லேருந்து தீபக் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவை காலேஜ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுக்குறதுக்காக நம்ம வந்திருக்கோம். சரிங்களா? பாவை காலேஜ் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மாவட்டம் புதுச்சத்திரத்துக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாவை காலேஜ் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக ஒரு வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி வீடெல்லாம் கட்டிட்டாங்க. ஆனால் வீடு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் அமைக்கல. அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டி மட்டும் நல்லா தொட்டி மட்டும் கட்டி வீடு கட்டிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் நம்ம போட்டுட்டு போட்டுக்கலாம், கொஞ்சம் தண்ணி பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. சரிங்களா? செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் நல்ல லேயராக கிடச்சிச்சு. ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறு மட்டம், மொத்தம் மூணு மட்டம் கிடச்சிச்சு. அந்த மூணு மட்டத்தையும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து நமக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு டு ஒரு ஐநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் ஃபஸ்ட் லேயரே கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு டு எட்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி கன்ஃபார்ம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரையான பகுதி தான், வறட்சியான பகுதி தான். நமக்கு மேல் மட்டம் செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஏதோ மேல் மட்டம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொன்னார், ஏதாவது கேட்டிருந்தாரு. நமக்கு செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் கிடைக்கிற மாதிரி ஒன்றும் தான் இல்லை. சும்மா லைட்டாக ஈரம் எங்கேயாவது டச் ஆனால் டச் ஆகலாம். ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஐநூறு அடி வரைக்கும் மேலே போனோம்னா தான் நமக்கு தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஒரு மாதம்னா ரெண்டு மாதம் ஆயிரும் ட்ரில் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுறதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? அதாவது நான் சொல்ல மறந்துட்டேன், இந்த இடம் கரெக்டாக எந்த இடத்த அமைஞ்சிருக்கு அப்படின்னா ராசி நோட்டு ஃபுட்ஸுக்கு பக்கமாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாவை காலேஜ் தாண்டி ராசி ராசி நோட் ஃபுட்ஸு அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.